ஆ பாருங்க.
பொங்கலோ பொங்கல், பனை பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பனை பொங்கல், பொங்கலோ பொங்கல், பனை தொழிலாளர்களை பனை தொழிலாளர்களை பனை பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பனை பொங்கல். பாதுகாப்போம், பாதுகாப்போம். பொங்கலோ பொங்கல், பனை பொங்கல்.
வணக்கம் ஐயா. தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய மாநில தலைவர் செல்லப்பாண்டியன். பனை பொங்கல் விழா இன்றைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே உலகத் தமிழர்கள் அனைவரும் உற்று நோக்கக்கூடிய விழாவாக பனை இளவரசி அம்மா கவிதா காந்தியினுடைய ஏற்பாடு. இந்த பனை மரத்திற்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்து வாழ்கின்ற ஆவடி பனை இளவரசி, அண்ணனூர் பகுதி பனை இளவரசி அம்மா கவிதா காந்தி அவருடைய தீவிர முயற்சியாலும் அந்த இடைவிடாத அந்த பனையை காக்க வேண்டும் என்ற தமிழச்சி என்ற முறையிலே இந்த தமிழ் மண்ணிலே பிறந்த தமிழச்சி என்ற உணர்வோடு இந்த தமிழக பெண்களையும் தமிழச்சிகளையும் காக்க வேண்டும், தமிழக மக்களையும் காக்க வேண்டும், தமிழ் பெண்கள் எந்தவித நோய் நொடி இன்றி வாழ வேண்டும் என்பதற்காக பனை மரங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த அண்ணனூர் பகுதியிலே வேம்புலியம்மன் கோயில் அனைத்து தாய்மார்களுக்கும் உலகத் தமிழர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்வது, இந்த அண்ணனூர் பகுதியிலே வீற்றிருக்கக்கூடிய வேம்புலியம்மன் கோவிலிலே நீங்கள் வந்தால் இந்த பனைமரத்தை வணங்கிவிட்டு வேம்புலியம்மனை வணங்கிவிட்டு சென்றால் உங்களுக்கு பிடித்த நோய் தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உங்கள் விவாகரத்தானவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வார்கள், தமிழச்சிகள் தமிழர்களோடு மகிழ்வோடு வாழ்வார்கள் என்ற அற்புதமான இந்த கோயிலை அறிமுகப்படுத்திய கவிதா காந்தி அம்மா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை முதல் த உலக தமிழர்கள் அனைவரும், பெண்கள் தாய்மார்கள் அனைவரும் இந்த வேம்புலியம்மன் கோயிலுக்கு வந்து வணங்கிவிட்டு செல்லுங்கள். அங்கே இருக்கக்கூடிய பனைமரத்தை வணங்கிவிட்டு சென்றால் அங்கே பெண்மரம் பனைமரம் இருக்கிறது, அதன் பக்கத்திலே ஆண் பனைமரம் இருக்கிறது. ஆண்மை இன்னைக்கு ஒரு கல்யாணம் முடிச்சிட்டு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொன்னால் பல மருத்துவமனைக்கு சென்று கல்யாணம் முடிச்சு முடிப்பதோடு இன்னைக்கு கிடையாது. அடுத்து குழந்தை பெற்று வருவதற்கு வரை அந்த பெண்களை பெற்றவர்கள் ஆஸ்பத்திரி செலவு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்தையும் செலவு பண்ணக்கூடிய நிலைமை இன்னைக்கு உருவாகி போச்சு. அதையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பனையிலே கிடைக்கக்கூடிய பனங்கிழங்கு தை மாதம் மட்டும் கிடைக்கக்கூடிய பனங்கிழங்கை சாப்பிட்டால் சர்க்கரை நோய் தீரும். அதை தொடர்ந்து அந்த பண அந்த வெயில் காலம் அடுத்து வரப்போகிறது. மிக்ஜாம் புயலிலே மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் மழை தண்ணியெல்லாம் உள்ளே வந்துருச்சு, வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னு பொ புலம்புனவங்க எல்லாம் இந்த அடுத்த மாதம் வெயில் கொல்லுதுன்னு புலம்ப போறிய. அந்த வெயிலெல்லாம் தாக்கத்தை தணிக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடியது இந்த வேம்புலியம்மன் கோவிலிலே வீற்றிருக்கக்கூடிய அந்த பனைமரம் எப்படியோ அதே போல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பனை மரங்களை நாம் வீழாமல் பாதுகாத்தால் நம்முடைய தமிழினம் வீழாமல் எழுந்து ப பல ஆண்டுகள் எழுந்து நிற்கும். ஆகவே இன்னைக்கு ஓலைச்சுவடிகள், இன்னைக்கு தமிழனுடைய வரலாறு தெரிகிறது என்று சொன்னால் அந்த பனையிலிருந்து எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளை ராஜராஜ சோழனில் இருந்து பாண்டிய மன்னர்களிலே இருந்து உவே சாமிநாதர் ஐயர் வரை அந்த ஓலைச்சுவடிகளை புரட்டியதால் தான் இந்த பனையினுடைய வரலாறும் பாண்டிய மன்னர்களுடைய வரலாறும் தமிழருடைய வரலாறும் வெளியிலே தெரிய வந்தது. ஆகவே பனை மரத்தை நாம் இழந்தோம் என்றால் நம் பாரம்பரியத்தை இழக்கிறோம் என்று அர்த்தம். ஆகவே நம்முடைய தமிழினம் வாழ வேண்டும் என்று சொன்னால் குமரி முதல் காஷ்மீர் வரை, காஷ்மீர் முதல் குமரி வரை அந்த தேசிய நெடுஞ்சாலைகளில் எல்லாம் இருபது ஆண்டு காலம் வளரக்கூடிய அந்த பனைமரத்தை நட்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்தினரும் ஒவ்வொரு தாய்மாரும் தன் குழந்தை பிறந்தவுடனே ஒரு பனைமரை பனைமர விதையை விதைத்து இருபது ஆண்டு காலத்திலே அந்த இளைஞனாக அந்த குழந்தை வளர்கின்ற பொழுது அவர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே பாரத தேசமும் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மரமான பனைமரத்தை வளர்க்க வேண்டும், காக்க வேண்டும். அதற்கு குரல் கொடுக்க அம்மா கவிதா காந்தி, பனை இளவரசி கவிதா காந்தி அவருடைய தலைமையிலே தமிழகம் முழுவதும் அனைவரும் ஒன்று சேர்ந்து, அதே போல அராபத்து ஏரி, நம்மளுடைய கொரட்டூர் ஏரி, ஏரி பாதுகாப்பு மிகச்சிறந்த ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் தாம்பரத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. இப்படி பல பகுதியிலே இருந்து ஏரியை பாதுகாத்து அந்த ஏரிக்குள்ளே பனை மரங்களை, பனை விதைகளை விதைத்து வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு மிக்ஜாம் புயலிலே கட கடலோர பகுதி எல்லாம் த தண்ணி அடித்து வருகின்ற பொழுது கார்களையும் ஆடு மாடுகளையும் அடித்து செல்ல செல்கின்ற அந்த கன்றாவியை பார்த்தோம். அதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் சென்னையிலே வாழ்கின்றவர்கள் பொருள் அடித்து செல்கின்றது தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மெரினா பீச் முழுவதும் மயானக்கரை தேவையில்லை. மன மரம் பனை மரத்தை நட்டு வைத்தால் அது எங்கே தான் போனாலும் கடைசியிலே அந்த பனைமரம் தடுத்து உங்கள் பொருட்களை பாதுகாக்குகின்ற வகையிலே சென்னை மாநகரம் முழுவதும் கடற்கரை ஓரங்களிலே பனைமரங்களை வளர்க்க வேண்டும். அதே போல நெல்லை, தூத்துக்குடி பகுதியிலே இந்த மழை வெள்ளத்தால் அந்த ஆடு மாடுகள் அடித்து செல்கின்ற அந்த ப பரிதாபத்தை பார்த்தோம். அங்கெல்லாம் மரங்கள் இருந்தால் நிச்சயமாக வருங்காலங்களிலே அதிக மழை பெய்தாலும் பாதுகாக்கக்கூடிய சக்தியாக பனைமர சக்தியும் இந்த வேம்புலி அம்மனுடைய சக்தியும் இருக்கும் என்று கூறி இந்த அற்புதமான உலகத் தமிழர்கள் ஒட்டுமொத்த தமிழர்களின் சார்பாக இந்த அண்ணனூர் ஆவடி வேம்புலியம்மன் கோவிலிலே நடைபெறுகின்ற பனை பொங்கல் விழா முதல் விழா அடுத்த ஆண்டு உலகம் முழுவதும் கொண்டாட தயாராகவும் தயாராகவும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்போ மது குடிப்போர் சங்கம் தலைவராக இருக்கீங்க, விழிப்புணர்வு சங்க தலைவராக. இப்போ இந்த கல் இதெல்லாம் வந்து வரணுமா எப்படிங்க ஐயா? இந்த மாதிரி நடவடிக்கை?
அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்று தான் தந்தை பெரியார் வந்து கும்பகோணத்திலே குடிகாரர் மாநாடு நடத்தினார். அங்கே தன்னுடைய சகோதரர் வந்து ஒரு நோயில் தீராத நோயை நோயினால் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த சகோதரரை, தந்தை பெரியாருடைய சகோதரரை காப்பாற்றியது இந்த பனை கல் தான். அவர் பனங்கல்லை குடிக்கணும்னு சொல்லிட்டு தான் கடைசி காலத்தில் தென்னை மரங்களை எல்லாம் கல் கூடாது என்று வெட்டி வீழ்த்திய அதே தந்தை பெரியார் கும்பகோணத்திலே ஜனவரி இருபத்தி ஒன்றிலே மாநாடு நடத்தி அந்த தென்னங்கல் பனங்கல்லையும் குடித்தால் தாண்டா தமிழா நீ ஆண்மை சக்தியோடு தீராத அந்த நோயின்றி வாழ முடியும் என்று சொல்லிவிட்டு சென்றவர் தந்தை பெரியார். ஆகவே இந்த டாஸ்மாக் கடையிலே விற்கப்படுகின்ற இந்த கரும்பு கழிவிலிருந்து வரக்கூடிய அந்த தீராத நோய்களை உருவாக்கக்கூடியதையெல்லாம் அகற்றிவிட்டு இந்த பனை நாளிலே பனை பொங்கல் விழாவிலே தென்னங்களையும் பனங்களையும் தமிழர்களுடைய பாரம்பரிய தாய்ப்பாலுக்கு இணையான லோரிக் ஆசிட் உள்ள இந்த பனங்கள்லையும் தென்னங்கள்லையும் தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் தமிழன் தமிழக மக்கள் ஒன்று, அதாவது அவர்கள் வருங்கால சந்ததிகளை நோய் நொடியின்றி வாழ வைக்க முடியும். ஆகவே அறவே டாஸ்மாக் கடைகளை ஒழித்துவிட்டு முழுமையான தென்னங்கள்லையும் பனங்கள்லையும் அனைத்து கடைகளிலும் டாஸ்மாக் கடைகளிலே டாஸ்மாக் கடைகளிலே இந்த கல் தென்னங்கல் பணங்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். நீங்கள் பூரண மதுவிலக்கு அமல்படுத்துகின்ற வரை தென்னங்கள்லையும் பனங்களையும் அமல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வலியுறுத்துகிறது.